என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 7. இன்றைய தியானத்தின் தலைப்பு பரிதபியாமல் இருப்பேனோ. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோனா 4:6-11 வசனங்கள். மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ? யோனா 4:11. இந்த பகுதியில் யோனாவின் தன்மையையும் தேவனுடைய தன்மையையும் பார்க்கிறோம். இருவரது தன்மைகளையும் உச்சக்கட்டத்தில் பார்க்கிறோம். யோனா எரிச்சலுள்ள யோனா. நான் மரண பரியந்தமும் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்று தன் கோபத்தை கொட்டுகிறார். இந்த யோனா தன்னை நேசிக்கிறார், தன் இனமான இஸ்ரவேலரை நேசிக்கிறார். ஆனால் பிறரை நேசிக்கும் தன்மை, முக்கியமாக கிறிஸ்து போதித்தபடி பகைவரை நேசிக்கும் தன்மை இவரிடம் இல்லவே இல்லை. தன்னை எப்படி நேசிக்கிறார்? கடல் இவர் திசை மாறி போவதினால் கொந்தளித்தாலும் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணுகிறார். திடீரென்று ஒரு ஆமணக்கு செடி ஓங்கி முளைத்து தனக்கு நிழல் கொடுத்த போது சந்தோஷப்பட்டார். அது காய்ந்து போன போதோ எரிச்சல் அடைந்து நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாய் இருக்கும் என்கிறார். தேவன் நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்று கேட்டபோது நான் மரண பரியந்தமும் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதுதான் என்று சலித்து கொள்கிறார். இவர் தன்னலவாதி மட்டுமல்ல, பிறர் வாழ பொறுக்காத பொறாமைக்காரர். தேவன் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். தேவன் தீங்கு செய்யாவிடினும் மனிதர்கள் செய்த பாவங்களுக்காக அவர்கள் அடையவிருக்கும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவராய் இருக்கிறார். நினிவேயின் அக்கிரமம் அவர் சமூகத்தில் வந்து எட்டிய போதே அதை அழித்திருக்கலாம். அப்படி அழிக்காமல் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி அவர்களை எச்சரித்து அவர்கள் மனம் திரும்ப ஒரு வாய்ப்பளித்து அவர்கள் மனம் திரும்பிய போது தன் கோபத்தை விட்டு திரும்பி மனஸ்தாபப்பட்டு அவர்களுக்கு தீங்கு செய்யாதிருந்தார். யோனா திசை மாறி போன போதும் மீன் வயிற்றில் வைத்து காப்பாற்றி தான் நினைத்ததை செய்ய வைக்கிறார். நினிவேயினரிடம் தான் இரக்கம் பாராட்டிய போது யோனா எரிச்சடைவதைக் கண்டு நியாயம் பேசுகிறார். பாவிகளாயிருந்தாலும் அவர்களுக்காக பரிதபிக்கிற தன் அன்பு உள்ளத்தை யோனாவுக்கு மட்டுமல்ல நமக்கும் எடுத்துச் சொல்கிறார். சகோதரரே, நாம் வணங்கும் தெய்வத்தின் சாயலை நாமும் பெற்றுக்கொள்வது அவசியமல்லவா?
எரிச்சலை இரக்கம் வெல்கிறது. இதுவே தேவனுடைய விருப்பம். எரிச்சலை இரக்கம் வெல்கிறது. இதுவே தேவனுடைய விருப்பம். ஜெபம். இறைவா, நீர் என்னை மட்டுமல்ல எல்லோரையும் மன்னிக்க வேண்டும். யாவரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறர் வாழ்வதைக் கண்டு மகிழும் நல்ல உள்ளம் எனக்கு வேண்டும். இனவேற்றுமை பாராது மக்களை நேசிக்கும் மனப்பக்குவம் வேண்டும். ஆமேன்.